குடிச்சிட்டு உளறிட போறான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லா வந்து பயந்துகிட்டே இருப்பாங்க. ஆனா வந்து அவன் வந்து ஓகே டீசெண்டா நடந்துப்பான். மொய் பணம் வந்து அவன் வாங்கிட்டு போயிடணும். அது வரைக்கும் நம்ம வந்து என்ன விஷயத்துக்காக இங்க வந்திருக்கோம் அப்படின்றத வந்து ஓப்பன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவன் டீசெண்டா நடந்துகிட்டு இருப்பான். அண்ட் மேரேஜ் எல்லாம் முடிஞ்சிரும். முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து மொய் பணத்தை எண்ணும் போது வந்து அவங்க 25 சவரன் நகை போட்டிருப்பாங்க. ஆனா வந்து 20 சவரனுக்கான நகைக்கு மட்டும்தான் அவங்க கிட்ட மொய் பணம் வந்திருக்குமே. பேலன்ஸ் இருக்கிற நகைக்கு வந்து மொய் பணம் வந்திருக்காது. அவன் என்ன சொல்லுவான், சரி நீங்க பேலன்ஸ் வந்து என்கிட்ட திருப்பி கொடுத்துருங்க, காசு இல்லாத நகையை வந்து என்கிட்ட திருப்பி கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கேட்பான். ஆனா இவங்களால கொடுக்க முடியாது. ஏன்னா வந்து அந்த பொண்ணு வந்து அவங்க ஹஸ்பண்டோட இருப்பான். அவங்க ஹஸ்பண்ட் வந்து பார்த்தா எப்படி சொல்றது, இவெல்லாம் வந்து அந்த பொண்ணு வந்து கிளி மாதிரி ஒரு பொண்ணை வந்து ஒரு யாருக்கோ கட்டி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். அந்த பொண்ணு பார்க்க அழகா அவ்வளோ ஸ்வீட்டா சாந்தமா இருக்கும். ஆனா அவனை பார்த்தா வந்துட்டு அந்த பொண்ணே வந்து படத்துல சொல்லியிருப்பாங்க, எனக்கு ஒரு மலமாடை வந்து கட்டி வச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவன் சேம் அப்படிதான் இருப்பான். அந்த பொண்ணை போட்டு அடிப்பான். முதல் நாளே வந்து இந்த பொண்ணுகிட்ட வந்து ரொம்ப ரகடா வந்து நடந்துப்பான். அவன் வந்து நான் அவங்க தூங்குனதுக்கு அப்புறம் நான் நகையை வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாட்ட சொல்லிட்டு இந்த பொண்ணு போய் ரூமுக்கு போயிடுவாங்க.